Hi friends, welcome to Myexam100. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய முக்கியமான ரயில்வே வேலைகளை பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த வேலைக்கு யார் யாருன்னா விண்ணப்பிக்கலாம், என்ன குவாலிஃபிகேஷனு, ஸோ என்ன ஏஜ் லிமிட்டு, அது எப்போ வரும், அது மட்டும் இல்லாமல் ஜாப் ரோலு, அந்த வேலை எப்படி இருக்கும், அந்த வேலையோட எதிர்காலம் எப்படி இருக்கும், ஸோ இந்த மாதிரி பலவிதமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இது போல் பலவிதமான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதே மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஏற்கனவே பல வீடியோ சொல்லியாச்சு, 2019ங்கிறது ஒரு golden opportunity year. Government exam வேலைக்கு போகிறவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை தரக்கூடிய ஒரு வருஷமாக 2019 அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் இருந்ததை விட அதிக அளவு வேலைவாய்ப்பு 2019 நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ ரயில்வே பொறுத்த வரைக்கும் RRB group D, ALP, so இப்போ ரீசெண்டாக ஜூனியர் இன்ஜினியர் போட்டு எக்கச்சக்க வேலைவாய்ப்புகள் போட்டு வாரி வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வரிசையில் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற Assistant station master உள்ளிட்ட பல ஜாப்ஸ், கூட்ஸ் கார்டு உள்ளிட்ட பல ஜாப்ஸ் இப்போ நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அது எப்போ வரும், என்ன குவாலிஃபிகேஷனு, ஸோ யார் யாருன்னா அப்ளை பண்ணலாம், அந்த ஜாப் ரோல் எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லாமல் அது எதிர்காலம் எப்படி இருக்கும், இந்த மாதிரி பல விதமான தகவல்களை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ Assistant station master பொறுத்த வரைக்கும் 50,000 காலி பணியிடம் சொல்லியிருக்காங்க. இது வந்து சரியானது இது கிடையாது. ஸோ இது வந்து இவ்வளோ இருக்காது, இதோட கம்மியாக தான் இருக்கும். ஸோ அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் எப்போ வருதோ அப்போ தான் நம்மளால் கரெக்டாக சொல்ல முடியும். இப்போதைக்கு பல பேர் பல விதமாக போட்டுட்ருப்பாங்க. ஸோ இதுக்கான சம்பளத்தை பார்த்தீங்கன்னா அதில் எக்கச்சக்கமாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் கையில் வந்து ஃபஸ்ட் சேலரி அப்ராக்சிமேட்டாக 38,000 சம்திங் ஃபஸ்ட் சேலரியே கிடைக்கும். ஸோ அடுத்ததாக யார் யாருன்னா இதுக்கு விண்ணப்பிக்கலாம், என்ன குவாலிஃபிகேஷன் அதை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் கேண்டிடேட், you are candidate 32 வயசு வரைக்கும் விண்ணப்பிச்சுக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எஸ்சி எஸ்டி 5 வருஷம், ஓபிசி 3 வருஷம், நார்மலாக கொடுக்குற மாதிரி பிடபிள்யூ 10 வருஷம், இந்த மாதிரி ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் இதற்கு விண்ணப்பிக்கலாம். Any degree qualification job. அது மட்டும் இல்லாமல் செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பல பேர் பல விதமாக போட்டிருப்பாங்க. ஸோ அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் எப்போ வருதோ அப்போ தான் கரெக்டான பேட்டர்ன் நம்மளுக்கு தெரியும். ஸோ ப்ரிலிமினரி, மெயின், இன்டர்வியூன்னு சொல்கிறாங்க. அதாவது first stage computer based, second stage computer based interview and document verification as usual. So கம்ப்யூட்டரில் தான் எக்ஸாம் இருக்க போகுது. ஸோ ப்ரிலிமினரி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் காமனாக எல்லா ரயில்வேக்கும் ஒரே பேட்டர்னில் தான் கேட்குறாங்க. ஸோ இந்த பேட்டர்னில் கேட்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழும் கேட்க ரொம்ப சான்ஸ் இருக்குது. இப்போ எல்லா வர்ற எக்ஸாம்லேயும் தமிழும் முக்கிய ஒரு மொழியாக இருக்குது. ஸோ அதனால் தமிழ்லையும் எக்ஸாம் எழுத நிறைய வாய்ப்பு இருக்குது. அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் அப்படின்னு எல்லாரும் கேட்பீங்க. ஸோ போன வருஷமே வரக்கூடிய ஜாப் நீங்கள் பார்த்துருப்பீங்க. போன வருஷம் ஃபுல்லாக ஏஎஸ்எம் வருது, ஏஎஸ்எம் வருது, ஏஎஸ்எம் வருதுன்னு சொல்லிகிட்டே இருந்திருப்பாங்க. ஸோ போன வருஷமே வரக்கூடிய ஜாப்ஸ் இவ்வளோ லேட் ஆகி இன்னும் வராமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, முக்கியமாக எல்லாருமே சொல்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், மேக்ஸிமம் எலெக்ஷன் தான் ஒரு முக்கியமான காரணம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ராக்சிமேட்டாக எலெக்ஷனுக்கு முன்னாடியே வர ரொம்ப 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 சான்ஸ் இருக்குது.
ஏன்னா வந்து ஒரு ஆட்சியில் இந்த இவ்வளோ வேகன்சி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நார்மலாக எல்லா இடமும் பண்ணுறது தான். ஒரு எலெக்ஷன் வரும்போது தான் ஒரு நலத்திட்டத்தை பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போது யாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க ஜேஇ வரணும்னு நடுவில். ஸோ அந்த மாதிரி ஜேஇ தூக்கி உள்ளே போட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஏஎஸ்எம்மும் நிறைய போன வருஷமே வரக்கூடியது. ஸோ இந்த வருஷம் எலெக்ஷனுக்கு முன்னாடி ரொம்ப எதிர்பார்க்கலாம் ஏஎஸ்எம்மை. ஸோ ப்ரிலிமினரி எக்ஸாம் பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் எல்லாமே நீங்கள் நார்மலாக ப்ரிப்பேர் பண்ணுற எக்ஸாம் தான். ஸோ அதனால் நார்மலாக நீங்கள் மற்ற எக்ஸாமுக்கு என்ன ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ அதே தான் வரப்போகுது. ஸோ நார்மலாக உங்கள் ப்ரிப்பரேஷனை அதே மாதிரி பண்ணுங்கள், வந்தோடனே பார்த்துக்கலாம் நம்ம. ஸோ அடுத்ததாக அசிஸ்டன்ட் ஸ்டேஷன் மாஸ்டரோட ஒர்க் என்ன, அவர் என்ன வேலை செய்வார், அது மட்டும் இல்லாமல் அந்த அசிஸ்டன்ட் ஸ்டேஷன் மாஸ்டருக்கான ப்ரொமோஷன் ஜாப்ஸ் எந்த மாதிரி இருக்கும் அதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒரு அசிஸ்டன்ட் ஸ்டேஷன் மாஸ்டரை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்டேஷனோட ஹெட்டு அவர் தான். அவர் தான் அந்த ஸ்டேஷனுக்கு இன்சார்ஜு. ஸோ எல்லாருக்குமே அவர் கண்ட்ரோலில் தான் இருக்கும். ஸோ ட்ரெயினுக்கு சிக்னல் கொடுக்குறவர் அவர் தான். That means இப்போ ஒரு நீங்களே பார்த்துருப்பீங்க, சில ட்ரெயின் வந்து செகண்ட் பிளாட்ஃபார்மில் வரும், சில டைம்ஸ் ஃபஸ்ட்டில் வரும், செகண்டில் வரும். இந்த மாதிரி ஒரு ட்ரெயின் எந்த பிளாட்ஃபார்மில் வரணும் அப்படின்னு டிசைட் பண்ணுறது கூட அவர் தான். இன்னும் நிறைய அவருக்கு வேலை இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு 2-3 ட்ரெயின் வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா எந்த ட்ரெயின் முதல்ல அந்த ஸ்டேஷனுக்கு வரணும் அப்படின்னு தீர்மானிக்கிறது கூட அவர் தான். ஸோ சின்ன ஸ்டேஷனில் பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ஆள் தான் இருப்பாங்க. இதை பெரிய சென்னை, இந்த மும்பை, இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்டேஷன்னா 3 ஷிஃப்ட்டு, ஒரு ஷிஃப்ட்டு படி தான் ஒர்க் பண்ணுவாங்க இந்த ஜாப்பு. ஸோ பெரிய ஸ்டேஷனில் 2, 3 பேர் இருப்பாங்க. ஸோ இந்த ஜாபோட ப்ரொமோஷன் எப்படின்னா அசிஸ்டன்ட் ஸ்டேஷன் மாஸ்டர்லேருந்து ஸ்டேஷன் மாஸ்டரு, அதுக்கு பிறகு ஸ்டேஷன் சூப்பரிண்டென்ட், அதை எஸ்எஸ்ன்னு சொல்லுவாங்க. அடுத்து அசிஸ்டன்ட் ஆப்ரேஷன் மேனேஜர், அதுக்கு டிவிஷன் ஆப்ரேஷன் மேனேஜர். ஸோ ரயில்வேல பல டிவிஷன் இருக்குது. இப்போ Chennai division, Madurai division, Salem division, இந்த மாதிரி டிவிஷன் இருக்குது. அதுக்கான மேனேஜர். ஸோ இந்த மாதிரி அவருக்கு ப்ரொமோஷன் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் பல விதமான யூஸ்ஃபுல்லான தகவலோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends.